பிறந்த சிறந்த மொழியிலே சிறந்தே பிறந்த என் அன்னை தமிழ் மொழிக்கும், அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் அப்படின்ற ஆகச் சிறந்த அரசியலை கற்பித்த என் தந்தை பழனி பாபா அவர்களுக்கும், தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள் என்று கூறிய எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுக்கும், இங்கு கூடியிருக்கும் அத்துணை தொப்புள் கொடி உறவுகளுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு எழுபத்தி ஓராவது புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுடைய பிறந்த நாள். சின்னம்மா பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அம்மா தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய உற்ற தோழியாகவும் ஒரு தாயாகவும் கூட இருந்து சக தோழியாக அவங்களுடைய அரசியல் ஆளுமைக்கு துணையா இருந்த ஒரு பெண்மணி, ஒரு வீர பெண்மணி தான். நம்ம பெண்களுக்கு எல்லாருமே தெரியுங்க, நூறு பெண்கள் வந்திருக்கீங்க. பெண்களுக்கு என்னதான் நம்ம கணவர், அண்ணன், சகோதரர்கள் யாரா இருந்தாலும் ஒரு பெண் நம்ம கூட துணையா இருந்தாங்கன்னா எவ்வளவு உறுதுணையா இருக்கும்னு தெரியும். நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களை சொல்றதுக்கு ஒரு பெண் வேணும். அப்படி ஒரு பெண்மணியா கூட இருந்து அதிகாரத்துல தமிழகத்தை புரட்டி போற அதிகாரத்துல ஆளுமையில புரட்சித்தாய் அம்மா சின்னம்மா அவர்கள் வந்து நம்மளுடைய ஜெயலலிதா அம்மா உட்கார வச்சதுக்கு முழுக்க முழுக்க காரணமும் அரசியல் அதிகாரத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் உறுதுணையா இருந்தவங்க நம்மளுடைய சின்னம்மா சசிகலா அவர்கள் தான். ஏன் இந்த பழனி பாபா மாணவிக்கும் சசிகலா அம்மாவுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு இஸ்லாமிய ஒரு பாய் வீட்டுக்குள்ள வந்து எதுக்கு இந்த இடத்துல சசிகலா அம்மாவை பத்தி பேசணும் அப்படின்னா, எங்க அக்கா பழனி பாபா மட்டும்தான். ரெண்டு அரசியல் ஆளுமைகள் ஐம்பது ஆண்டுகள் இருந்தாங்க அதிகாரத்துல, பல அரசியல் தலைவர்களும் இருந்தாங்க. ஆனா அவங்க எல்லாரையும் தாண்டி எங்க அக்கா மயக்க புடிச்சு பேச ஆரம்பிச்சாருன்னா, பழனி பாபா பேச ஆரம்பிச்சாருன்னா அவரு உண்மையை உறக்க சொல்லிட்டு போயிடுவாரு. அது மட்டும்தான் அவருடைய வீரத்தையும் தைரியத்தையும் நம்ம எல்லா இடத்துலையும் நான் பேசியிருக்கேன். ஆனா அவர் ஒரு பெண்மணி, ஒரு அரசியல் தலைமையில இருக்கிற ஒரு பெண்மணியை புகழ்ந்து பேசியிருக்காருன்னா அது அம்மா சசிகலா மட்டும்தான். ஏன் அவங்க சின்னம்மா மட்டும் அவர் புகழ்ந்து பேசினார்னா, ஒரு பார்ப்பன பெண், அதாவது ஒரு ஜெயலலிதா அம்மாவை இந்த அளவுக்கு கூட அதிகாரத்துல உட்கார வைக்கிறதுக்கு ஒரு கள்ள வீட்டுக்குள்ள பின்னாடி இருந்து உறுதுணையா இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க பெருமையா பேசுற ஒரு பெண் தான் அம்மா சசிகலா அம்மா தான். அதனாலதான் அவங்களுடைய பெருமையையும் அவங்களுடைய அவங்க செஞ்ச வந்து தியாகத்தையும் நான் இந்த இடத்துல பேச வந்திருக்கேன். அவங்க செஞ்ச தியாகம் என்ன அப்படின்றது ஒவ்வொருவருக்கும் இந்த கேள்வி இருக்கும். அவங்க தன்னுடைய திருமண வாழ்க்கையை விட்டுட்டு கூட அவங்களோட இறுதி வர அவங்க வாழ்நாள் முழுக்க அவங்க பயணிச்சிருக்காங்க.
அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இங்க இருக்கிற நீங்க பெண்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். சசிகலா அம்மாவை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். நம்ம அம்மா புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அம்மா பத்தியும் தெரிஞ்சுக்கணும். நான் இந்த இடத்துல ஒரு பெண்மணியா அவங்கள பத்தி பேசுறதுக்கு ரொம்ப சந்தோஷமும் படுறேன், பெருமையும் படுறேன். இங்க இருக்கிற அத்துணை என்னுடைய அண்ணன் சகோதரமார்களும் சரி, அவங்க ஒரு பெண்மணியா நான் பேசும்போது அவங்க எல்லாம் வந்து என்ன சொல்றாங்க, அதாவது சின்னம்மாவை பத்தி நான் பெருமையா பேசுறதுக்கு அதிகாரத்துல உட்கார வைங்க, சின்னம்மா தான் வரணும் அப்படின்னு நான் சொல்றதுக்கு வரல. ஆனா ஒரு பெண் ஆளுமையை செஞ்சா இந்த நாடே தலைகீழா மாறும். ஏன்னா இந்த இடத்துல நீங்க தெரியும் எத்தனை பெண்களுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இருக்கு இல்ல அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். வீட்டை நம்மகிட்ட கொடுக்குற, நம்ம சுத்தமா வச்சுக்கிற நம்மளுக்கு நாட்டை கொடுத்தா எப்படி இருக்கும்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் இந்த ஒரு தடவை நம்ம அம்மா அதிகாரத்துல உட்கார வைக்கிறதுக்கு நம்ம அம்மா சின்னம்மாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதையும் தாண்டி அம்மாவுடைய கணவர் நடராஜன், அவரை பத்தி நான் சொல்லணும்னா நான் என்ன அது அவங்களுடைய காலத்துல எங்களுக்கு இதெல்லாம் தெரியுமான்னு தெரியல, இந்த அரசியல்லாம் தெரியுமான்னு தெரியல. ஏன்னா தஞ்சை மாவட்டத்துல அத்தனை அதிகார அரசியல்வாதிகளை எதிர்த்து ஒரு முள்ளிவாய்க்கால் முற்றம் ஒன்று செஞ்சு மே பதினெட்டு அன்னைக்கு நம்மளுடைய ஈழ சொந்தங்களுக்கு ஒரு முள்ளிவாய்க்கால் முற்றம் ஒன்று அமைத்து அத்தனை பேர்த்துக்கும் இறந்த நம்மளுடைய சொந்தங்களுக்கும் தமிழ் உறவுகளுக்கு அத்தனை பேர்த்துக்கும் ஒரு முள்ளிவாய்க்கால் முற்றம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த இடத்த வச்சிருந்தாரு. அப்ப நம்ம தமிழ் தேசியம் இன்னைக்கு எத்தனையோ அரசியல்வாதிகள் சொல்லிட்டு இருக்காங்க, தமிழர்கள் தமிழ் தேசியம் சொல்லுவாங்க, ஆனா யாருமே செய்ய மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு அகில இந்திய மருது மருது பாண்டியர் பேரவை நடத்தி இருக்கிற ஒரு கண்ணன் அண்ணனால அத்துணை தமிழ் குடிகளும் ஒண்ணு சேர்க்க முடியும்னா கண்டிப்பாக நம்மளுடைய அதிகாரத்தையும் தமிழர்கள் எல்லாம் ஒண்ணு சேரலாம். அதனாலதான் நான் இந்த இடத்துல வந்து சொல்றேன். திருப்பி வந்து இந்த இடத்துல நான் இந்த இடத்துல நான் பேசுறதுக்கு ஒரே காரணம், ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட பால் குடிச்சு வளர்ந்தது ஒரு இஸ்லாமிய பெண். அதனால அவருடைய பெருமையையும் புகழையும் நான் இந்த இடத்துல என்னைய தவிர வேற யார் பேசுவான்னு தெரியல. நான் ஒரு ஆள் இஸ்லாமிய பெண் வந்து பேசுற மாதிரி ஒவ்வொரு பெண்களும் வந்து பேசணும். அதை தாண்டி எங்க ஐயா மூக்கையா தேவர், பழனி பாபாவும் மூக்கையா தேவரும் இருந்த நட்பு அப்படி. அந்த நட்பை சொல்றதுக்கு ஒரு நாள் பத்தாது, ஒரு மைக் பத்தாது, அவ்வளவு நட்பு. அவர் சேர்ந்து ஆரம்பிச்ச இந்த கல்லூரி தான் இந்த பிஎம்டி உசிலம்பட்டியில உள்ள பிஎம்டி கல்லூரி. அதனால அவருடைய பெருமைகளை நான் இந்த இடத்துல சொல்றேன். இதெல்லாம் தாண்டி வேலு நாச்சியார், வேலு நாச்சியார் பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஐயா சொன்ன மாதிரி சின்னம்மா வந்து ஒரு வேலு நாச்சியார் நாங்க, உண்மைதான் அது. வேலு நாச்சியாருடைய படை ஆட்சியில இருந்து வெளியே அனுப்புனதுக்கு அப்புறம் கூட இருந்து அத்துணை பக்க பலமாகவும் ஒரு பாதுகாப்பாகவும் ஒரு இரும்பு தூணாகவும் இருந்தவர் எங்க பாட்டன் திப்பு சுல்தான். அதுக்கு அடுத்த வழி வந்த எங்க தாத்தா காயிதே மில்லத் அவர் தான் சொல்லியிருக்காரு, நான் அல்லாஹ் என்று சொல்வதற்கு முன் அம்மா என்று சொல்லியவர். இஸ்லாம் எங்கள் வழி, இந்த தமிழே எங்கள் மொழி. அதற்கடுத்து எங்க அத்தா பழனி பாபா.
தம் தமிழர்களுக்காகவும் தமிழர் ஒற்றுமைக்காக மட்டும்தான் போராடி இருக்காரு. இந்த இடத்துல நான் அத்துணை சமூகங்களுக்கும் நான் போய் மாலை போட்டிருக்கேன். நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் அவங்களுடைய முன்னோர்களுக்கெல்லாம் மாலை போட்டிருக்கேன். அவங்களுடைய பெருமைகள் எல்லாம் சொல்லியிருக்கேன். அவங்க நினைவிடத்துல போய் அவங்களோட தியாகத்தெல்லாம் சொல்லியிருக்கேன். நீ வந்து என்ன வந்து tamilnadumannurimaikkatchi ஒரு கட்சியில இருந்து வந்துட்டு நீ வந்து ஜாதியெல்லாம் ஒண்ணு சேர்க்க முடியுமா, ஜாதியெல்லாம் அழிக்க முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா என்னால முடியாது. பல வருஷமா இருக்கிற இந்த ஜாதியை என்னால அழிக்க முடியாது. ஆனா எல்லா ஜாதிகளையும் ஒண்ணு சேர்க்கலாம். அந்த ஒண்ணு சேர்க்கறதுக்குண்டான முயற்சிகளை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நான் பேசுறேன்னா ஒரே ஒரு காரணம் தான். பல வண்ண மலர்கள் எல்லா இடத்துலயும் ஒரு தோட்டத்துல பல பூக்கள் இருக்கும். அப்படிதான் பல சமூகங்களும். அந்த சமூகங்களை ஒன்று சேர்த்து ஒரு நாராக ஒரு மாலையாக கோர்த்து ஒரு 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 நல்ல மாலையாக கோர்த்து முடிசூட வைக்கிறதா என்னோட வேலை. அதனால எல்லா சமூகங்களும் எல்லா சகோதரர்களும் ஒண்ணு சேர்ப்பேன். இந்த இடத்துல நான் பல பேருக்கு போய் மாலை சேர்த்திருக்கேன். எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவா இருக்கட்டும், மூக்கையா தேவர் ஐயா இருக்கட்டும், இமானுவேல் சேகரனாரா இருக்கட்டும், இல்ல ஆசாரி குப்பமுத்து ஆசாரியா இருக்கட்டும், இப்போ கோனார் சமூகத்தை அழகுமுத்து கோனாரா இருக்கட்டும், இப்படி பல சமூகங்களா இருக்கட்டும், எல்லா சமூகத்திற்கும் நான் போய் மாலை செலுத்தி அவங்களுடைய தியாகங்களையும் சொல்றதுக்கு நம்மளுடைய கடமை. நம்மளுக்கு மட்டும் இல்ல, நம்மளுடைய குழந்தைகளுக்கு கொண்டு போயிருக்க கடமை. இறுதி வர நான் அனைத்து தமிழ் கொடிகளையும் ஒன்று சேர்த்து கரம் கோர்ப்பேன். ஒன்றுபடுவோம், வென்று முடிப்போம். அதையும் தாண்டி இங்க வந்திருக்கும் இறுதியாக நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல வந்திருக்கேன். ஆஹ் வழியில கார்ல வரும்போது ஒரு விஷயம் கேட்டேன். ஆஹ் அண்ணன்ட்ட உசிலம்பட்டியில அண்ணன்ட்ட கேட்டேன், அண்ணா ஐயப்பனை நான் வந்து எப்படி நான் அவர் வந்து எங்களுக்கு அவருக்கு தெரியாது அவர் அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர்த்த கேட்டிருப்பேன். ஐயப்பன் அண்ணா வந்து இப்போ வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிற எம்எல்ஏவா இருக்கிறவரு உண்மையிலே ஒரு ஒருத்தவங்க கூட தப்பா சொல்ல மாட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சு. உண்மையிலே அண்ணன் மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாருமே வந்து அவரை பத்தி பெருமையா தான் சொன்னாங்க. அவர் அதிகாரத்துல இன்னைக்கு இருந்து எம்எல்ஏவா இருந்து அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் நலன் கருதி நம்ம மக்களுக்காக நம்ம சமுதாயத்துக்காக குரல் கொடுத்து நம்மளுக்காக நல்லது செய்யறன்ற ஒரே காரணத்துக்காக நான் இந்த இடத்துல வந்து அவரை பத்தி நான் பேசுறதுக்கு பெருமைப்படுறேன். இறுதியாக என்னுடைய அம்மா புரட்சி தலைவி புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறி நீண்டும் நிறமாக சீரும் சிறப்புமாக நோய் நொடி இல்லாம வாழும் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். வாழ்த்த வயதிலே வணங்குகிறேன். நன்றி.
சாமி.